போயஸ் கார்டனில் தலைவரோட வீட்டின் முன்பு இன்றைக்கி ரசிகர்கள் நிறைய பேர் குவிஞ்சிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி பொங்கல் விழா, ஸோ தலைவர்கிட்டருந்து ஒரு வாழ்த்து கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு எல்லோரும் தலைவர் வீட்டுக்கு போயிருக்காங்க. புது வருடம், பொங்கல், தீபாவளி இந்த மாதிரி பண்டிகைகளுக்கெல்லாம் தலைவர் வீட்டுக்கு போய் தலைவர் வெளியே வந்து அவங்க எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லி கையை அசைச்சு வணக்கம் சொல்லி உற்சாகப்படுத்துறது வந்து வழக்கமான விஷயந்தான். இன்றைக்கி ரசிகர்கள் வந்து தலைவர் வீட்டின் முன்பு குவிந்த போது தலைவர் வீட்டுக்கு பக்கத்து வீட்டு பெண்மணி வந்து பயங்கரமாக சத்தம் போட்டிருக்காங்க. அதாவது பண்டிகை வந்துட்டால் போதும், சும்மா வீட்டுக்கிட்ட வந்து தலைவா தலைவான்னு கத்திகிட்டே இருந்தால் என்ன அர்த்தம், உங்கள் கேட்டை திறந்து எல்லாரையும் வேணால் உள்ளே விட்டுக்குங்க, இங்கெல்லாம் கூட்டம் கூடக்கூடாது அப்படி இப்படின்ட்டு பயங்கரமான சத்தம் போட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருப்பாங்க போல். அது பற்றி நிறைய செய்தி சேனல்களில் செய்தி வெளியிட்டிருந்தாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், நாங்கள்லாம் டேக்ஸ் கட்டலையா அப்படின்னு வேறு அந்த பெண்மணி கேட்டிருப்பாங்க போல். அதாவது தலைவர் வீட்டின் முன்பு நிற்கிறதுக்கு அந்த அம்மா வந்து அவ்வளோ கூச்சல் போடுறாங்க. அங்கே நின்று இருந்தவங்கள யாராவது என்ன உங்கள் வீட்டுக்குள்ளேயா வந்தாங்க, ரோட்டில் நிற்கிறதுக்கு நாங்கள் தான் ரோட் டேக்ஸ் கட்டுறோமே, ரோடு என்ன உங்கள் அப்பா வீட்டு ரோடா அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா அந்த மாமி மூஞ்சியை கொண்டு எங்கே வைப்பாங்கன்னு தெரில. பண்டிகை வந்துட்டாலே தொல்லை தாங்க முடியல அப்படின்னு பேசுகிறாங்க. பண்டிகை என்ன ஒரு ரெண்டு மூணு பண்டிகை வருஷத்துக்கு தலைவர் வந்து வெளியே வந்து ரசிகர்களை சந்திக்கிறாரு, அதுக்கே இவங்களுக்கு வந்து தொல்லை தாங்க முடியலையாம். இப்போ வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் இந்த மாதிரி இருந்தால் என்ன பண்ணுவாங்க? அந்த மாதிரி இருந்தாங்களே ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது, அவங்க வீட்டுக்கு வராங்கன்னாலும் சரி வெளியே போகிறாங்கன்னாலும் சரி ஒன்றரை மணி நேரத்துக்கு ரோடு பிளாக் ஆயிரும், எங்கேயும் போக முடியாது வர முடியாது. அப்புறம் தொண்டர்கள் வந்தாங்கன்னாலும் அந்த மாதிரி தான். இந்த மாதிரி சங்கடங்களையெல்லாம் அப்போது பேசாமல் வாயை மூடிட்டு இருந்துக்கிட்டு இப்போ வருஷத்தில் ஒரு ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறதுக்கு இவ்வளோ பொங்கு பொங்குறாங்க. சரி, அவங்க வீட்டுக்குள்ளே போய் ஏதாவது பிரச்சனை பண்ணாங்க இல்லை எல்லாம் உள்ளே வந்தாங்கன்னா கூட சொல்லலாம். ரோட்டில் நிற்கிறாங்க, ரோட்டில் நிற்கிற ரசிகர்களால் உங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? அப்படி ரோட்டில் ஆட்கள் வர்றது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, தொல்லையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக செவ்வாய் கிரகத்துலேயோ அல்லது வேறு எங்கேயாவது வீடு வாங்கி ஆளே இல்லாத இடத்துல போய் தாராளமாக வீடு கட்டி உட்காந்துக்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பொறாமையின் வெளிப்பாடு தானே தவிர இதில் வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா தலைவர் வர வரையும் அங்கே ஒரு சத்தமும் வராது. தலைவர் வரும்போது வேணால் தலைவா தலைவான்னு எல்லாம் கத்துவாங்களே தவிர வேறு ஒரு பிரச்சனையும் அங்கே வரப்போகிறதில்ல. ரோட்டில் தான் நிற்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க பார்க்க போகிறது, தலைவரை பார்க்க போகிறது ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ தான். அந்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கே ஏன் இந்த அலறு அலறாங்க அப்படின்னு தெரில. இது வந்து முழுக்க முழுக்க பொறாமை தான், வேறு ஒன்றுமே இல்லை. நான் கூட நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க தான் அப்படி இருப்பாங்க அப்படின்னு நினச்சா இந்தியா முழுக்க எல்லார் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களும் அதே மாதிரி தான் பொறாமையில் தான் இருப்பாங்க போல். ஸோ இந்த அம்மா வந்து சத்தம் வருது, டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து செவ்வாய் கிரகத்தில் போய் இடம் வாங்கிட்டு அங்கே செட்டில் ஆயிருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது.